ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம TET paper 1 and paper 2 2025க்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு முக்கியமான 1000 கொஷின்ஸ்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது எல்லாமே 6த்லேருந்து 10th வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸோ 6த்லேருந்து 10th வரைக்கும் மட்டும் கிடையாது, 11th history எல்லாமே கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ இப்போ நம்ம நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிடிஎஃபாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ காம்போ ஆஃபரில் வெறும் 499க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் Tamil, English, maths, EVS and psychology paper 1ஓட full புக்கும் ஃபுல் நோட்ஸும் வாங்கிக்கலாம். ஸோ இல்லை பேப்பர் 2னா உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் மேஜரும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். மேக்ஸ், சயின்ஸு இல்லை சோசியல் சயின்ஸ் எது வேணால் கூட with previous year question and ஆன்சர்ஸோட சேர்த்து நம்ம ஆஃபரில் வந்து 499க்கு ஃபுல் நோட்ஸுமே கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 400 கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அந்த கொஷின்ஸ் யாராவது பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் வந்து டேரெக்டாக வரலாறு 1000 கொஷின்ஸ் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டை ரைட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ 401வது கேள்வி, சமணர்கள் கர்நாடகாவிலிருந்து தமிழகத்தில் குடியேறிய பகுதிகளில் சரியானது எது? சமணர்கள் கர்நாடகாவிலிருந்து தமிழகத்தில் குடியேறிய பகுதிகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது இதெல்லாம் சரிப்பா? கொங்கு பகுதி, அதாவது சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் சரிதான். காவேரி கழிமுக பகுதி, அதாவது திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை பகுதி சித்தனவாசல் சரிதான். பாண்டிய நாடு மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி. ஸோ எல்லாமே சரிதான்ப்பா. ஸோ சமணர்கள் வந்து கர்நாடகாவிலிருந்து தமிழகத்துக்கு வரும்போது ஸோ இந்த 4 பகுதியிலுமே வந்து குடியேறினார்கள், சரிங்களா? கொங்கு பகுதி, காவேரி கழிமுக பகுதி, புதுக்கோட்டை பகுதி, பாண்டிய நாடு. ஸோ அது அதில் எந்தெந்த ஊர்கள்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்துமே சரிதான். 402, தமிழகத்தில் யாருடைய காலத்தில் சமண சமயம் செழித்தோங்கியது? தமிழகத்தில் யாருடைய காலத்தில் வந்து சமண சமயம் வந்து செழித்தோங்கியது? ஆன்சர் பல்லவர்கள் காலத்தில். ஆப்ஷன் ஏ பல்லவர்கள் காலத்தில். ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக லைன் பை லைனாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இடையில வந்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக்ஸ் வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ கரெக்டாக ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ 403, சாக்கியமுனி. சாக்கியமுனி என அழைக்கப்படுபவர் யார்? சாக்கியமுனி என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ ஆன்சர் புத்தர். ஆப்ஷன் ஏ புத்தர். சில முக்கியமான பாயிண்ட்ஸ் கீழே கொடுத்துருக்க பாருங்க. புத்தர் தனது போதனைகளை எந்த மொழியில் பரப்புரை செய்தார்? ஸோ எம்மொழியில் பரப்புரை செய்தார்? புத்தர் அவர்களுடைய போதனைகளை வந்து எந்த மொழியில வந்து பரப்புரை செய்தார்னா பிராகிருத மொழிப்பா. என்ன மொழி? பிராகிருதம் மொழி. 404, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer George William Forrest. George William Forrest. 405, யாருடைய முயற்சியினால் 1917ஆம் ஆண்டு சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்டது? யாருடைய முயற்சியினால் 1917ஆம் ஆண்டு சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்டது? So answer Dodwell. Option B Dodwell அவர்கள்.
406வது கேள்வி, பொறுத்துக்க வந்து பாருங்க. புனித பிரான்சிஸ் ஆலயம், அதாவது வந்து என்ன சொல்றாங்க, எந்தெந்த ஆலயங்கள் வந்து எந்தெந்த ஊரில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. புனித பிரான்சிஸ் ஆலயம் கொச்சி, சரிதான். புனித டேவிட் கோட்டை, புனித டேவிட் கோட்டை வந்து கடலூர்ப்பா, சென்னை கிடையாது, கடலூர். நோட் பண்ணிக்கோங்க, கடலூர். ஸோ அடுத்து புனித லூயிஸ் கோட்டை வந்து பாண்டிச்சேரி, புதுச்சேரி, சரிதான். ஸோ அடுத்தது புனித ஜார்ஜ் கோட்டை வந்து சென்னை, சரிங்களா? ஸோ ஆன்சர் 1 2 3 4 பா. புனித பிரான்சிஸ் ஆலயம் கொச்சி, புனித டேவிட் கோட்டை வந்து கடலூர், புனித லூயிஸ் கோட்டை வந்து பாண்டிச்சேரி, புனித ஜார்ஜ் கோட்டை வந்து சென்னை. ஸோ ஆன்சர் 1 2 3 4 தான் சரி. 407, நவீன இந்தியாவின் முதல் நாணயம் ஆங்கிலேய அரசால் வெளியிடப்பட்ட ஆண்டு. நவீன இந்தியாவின் முதல் நாணயம் வந்து ஆங்கிலேய அரசால் வெளியிடப்பட்ட ஆண்டு எந்த வருஷம்? 1862. Option B 1862. So இன்றைக்கான டெஸ்ட்டில் வந்து நிறைய ஆண்டுகள் கொஷின்ஸ் தான் ரெஃபர் பண்ண போகிறோம். ஸோ பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஆண்டுகள் கண்டிப்பாக நீங்கள் செப்பரேட்டாக நோட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும், சரிங்களா? ஸோ 408, இந்திய ரிசர்வ் வங்கி, இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு. இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு 1935. ஸோ இதெல்லாம் வந்து எக்கனாமிக்கில் கேட்குற முக்கியமான கொஷின்ஸ் வங்கிகளில். ஸோ 409, புனித டேவிட் கோட்டை, புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் கட்டப்பட்ட ஆண்டு. புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் கட்டப்பட்ட ஆண்டு. ஸோ ஆன்சர் 1690. 410, துருக்கியர்களால் கான்ஸ்டன்டினோபிள் என்ற பகுதி கைப்பற்றப்பட்ட ஆண்டு. துருக்கியர்களால் கான்ஸ்டான்டினோபிள் என்ற பகுதி கைப்பற்றப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1453. 411, போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியா டயஸ் தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்த ஆண்டு. போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியா டயஸ் தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்த ஆண்டு. ஸோ எந்த வருஷம்ப்பா? 1487, ஆப்ஷன் பி. சரி, முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்கள். பார்த்தலோமியா டயஸை வந்து ஆதரித்த மன்னர் யார்ப்பா? ஸோ எந்த வருஷம் வந்தாருன்னு பார்த்துட்டோம். அவர் ஆதரித்த மன்னர் வந்து இரண்டாம் ஜான் அவர்கள், சரிங்களா? இரண்டாம் ஜான் அவர்கள். 412, இந்தியாவில் கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த போர்த்துகீசிய மாலுமியார். இந்தியாவில் கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த போர்ச்சுகீசிய மாலுமி யார்? ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள். வாஸ்கோட காமாப்பா. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? வாஸ்கோட காமா அவர்கள். சில முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்கள். வாஸ்கோட காமா அவர்கள் வந்து கள்ளிக்கோட்டையை வந்து வந்தடைந்த ஆண்டு வந்து எப்போன்னு செப்பரேட்டாக கேட்கலாம். யார் வந்து அந்த போர்ச்சுகீசிய மாலுமி யாருன்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா வந்தடைந்த ஆண்டு எந்த வருஷம் வந்தாருன்னு கேட்கலாம். 25 1948 வந்தார், சாரி 1498 வந்தார். வாஸ்கோட காமாவை வரவேற்ற கள்ளிக்கோட்டை மன்னர் யாருன்னா சாமரின்பா. ஸோ கள்ளிக்கோட்டைக்கு வந்தார். எந்த வருஷம்? 25 1498 வந்தார். ஸோ அவர் வரும்போது வரவேற்ற கள்ளிக்கோட்டையோட மன்னர் யாருன்னா சாமரின் அவர்கள், சரிங்களா? ஸோ அடுத்து கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த இரண்டாவது போர்ச்சுகீசிய மாலுமி யார் அப்படின்னா Pedro Alvares Cabral. So first வந்து வாஸ்கோட காமா, இரண்டாவது வந்து பெட்ரோ அல்வரிஸ் காப்ரல். நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 413, போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தலைநகரம் எது? போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தலைநகரம் எது?
So answer Cochin, option C Cochin. 414, இந்தியாவின் முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர் யார்? இந்தியாவின் முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர் யார்? So answer option B Francisco de Almeida. சரிங்களா? Francisco de Almeida. So இதில் முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா அவர்கள் இந்தியாவின் போர்ச்சுகீசிய ஆளுநராக நியமிக்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா 1505. சரிங்களா? ஸோ யார் போர்ச்சுகீசிய ஆளுநர் வந்து பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா அவர்கள் எந்த வருஷம் வந்து நியமிக்கப்பட்டார் அப்படின்னா 1505. நீல நீர் கொள்கையை பின்பற்றிய போர்ச்சுகீசிய ஆளுநர் யாருப்பா? இந்த பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா அவர்கள் தான். சரிங்களா? நீல நீர் கொள்கை. ஸோ அடுத்து 415, இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் யார்? இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை வந்து உண்மையில் நிறுவியவர் வந்து யார்ப்பா? ஸோ ஆன்சர் அல்போன்சோ டி அல்புகர்க். சரிங்களா? அல்போன்சோ டி அல்புகர்க் அவர்கள். ஸோ 416, பீஜாப்பூர் சுல்தானிடமிருந்து கோவாவை அல்போன்சி டி அல்புகர்க் அவர்கள் கைப்பற்றிய ஆண்டு. ஸோ எப்போ வந்து கைப்பற்றினார் அப்படின்னா ஆன்சர் 1510, ஆப்ஷன் சி 1510ஆம் ஆண்டு. 417, இந்தியாவில் புகையிலை சாகுபடி அறிமுகப்படுத்தியவர் யார்? இந்தியாவில் புகையிலை சாகுபடி அறிமுகப்படுத்தியவர்கள் யார்ப்பா? ஆன்சர் போர்ச்சுகீசியர்கள், ஆப்ஷன் சி போர்ச்சுகீசியர்கள் தான். 418, நெதர்லாந்து ஐக்கிய கிழக்கிந்திய கம்பெனி, அதாவது டச்சு வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு. நெதர்லாந்து ஐக்கிய கிழக்கிந்திய கம்பெனி வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு எந்த வருஷம்? 1602ஆம் ஆண்டு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸு. 419, டச்சுக்காரர்கள் தங்களது வர்த்தக மையத்தை நிறுவிய இடம். டச்சுக்காரர்கள் வந்து எந்த வருஷத்தை தொடங்கினாங்கன்னு பார்த்துட்டோம். நிறுவிய இடம் வந்து எந்த இடம்ப்பா? ஆன்சர் மசூலிப்பட்டினம், ஆப்ஷன் ஏ மசூலிப்பட்டினத்தில். சரி, முக்கியமான பாயிண்ட் பார்த்துங்க. டச்சு கம்பெனி கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? டச்சுக்காரர்கள் போர்ச்சுகீசியரிடமிருந்து அம்பாயினாவை கைப்பற்றி இந்தோனேசிய தீவில் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்திய ஆண்டு, நிறுவிய ஆண்டு, நிலைநிறுத்திய ஆண்டு இதில் ஒன்று தான். ஸோ 1605. டச்சுக்காரர்களின் ஆரம்பகால தலைநகரம் வந்து எதுனா பழவேற்காடு, புலிக்காட்டுன்னு சொல்லுவாங்க, பழவேற்காடு தான். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மசூலிப்பட்டினமாக இருந்தது. டச்சுக்காரர்கள் பழவேற்காட்டிலிருந்து தலைநகரை நாகப்பட்டினத்திற்கு மாற்றிய ஆண்டு வந்து 1690. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்தோனேசியத்தில் தங்களோட ஆதிக்கத்தை வந்து நிறுத்தினாங்க 1605. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட ஆரம்பகால தலைநகரம் வந்து பழவேற்காடு தான். அதுக்கப்புறம் பழவேற்காடுலேருந்து நாகப்பட்டினத்துக்கு எப்போ மாற்றினாங்கன்னா 1690. ஸோ டச்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கப்பட்ட ஆண்டு 1895. பழவேற்காடில் டச்சுக்காரர்கள் கெல்ட்ரியா கோட்டையை கட்டிய ஆண்டு வந்து 1613 பாஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பழவேற்காட்டில் வந்து டச்சுக்காரர் வந்து கெல்ட்ரியா என்ற கோட்டையை வந்து கட்டிய ஆண்டு வந்து 1613ஆம் ஆண்டு.
ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸு. 420 இங்கிலாந்து ராணி எலிசபெத் கிழக்கிந்திய நிறுவனத்திற்கு அனுமதி பட்டயம் வழங்கிய ஆண்டு. ஸோ வழங்கிய நாள், ஆண்டு எப்படின்னா கேட்கலாம். இங்கிலாந்து ராணி எலிசபெத் அவர்கள் கிழக்கிந்திய நிறுவனத்திற்கு அனுமதி பட்டயம் வழங்கிய நாள் வந்து ஸோ எந்த நாள்? 31/12/1600பா. சில முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்கள். ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனம் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு கவர்னர் இருந்தார் மற்றும் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு கவர்னர் இருந்தார். அவருக்கு கீழே வந்து 24 உறுப்பினர்கள் இருந்தாங்கப்பா. 24 உறுப்பினர்கள். ஸோ அடுத்து 421வது கேள்வி. ஜஹாங்கீர் அவைக்கு மாலுமி வில்லியம் ஹாக்கின்ஸ் வந்து வருகை புரிந்த ஆண்டு. ஜஹாங்கீர் அவைக்கு மாலுமி வில்லியம்ஸ் ஹாக்கிங் அவர்கள் வந்து வருகை புரிந்த ஆண்டு. ஸோ எந்தெந்த வருஷம் யார் யார் வந்தாங்க, ஸோ அந்த டைமில் வந்து யார் ஆட்சியில் இருந்தாங்க, ஸோ எல்லாமே கேட்பாங்கப்பா. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்சர் 1608, ஆப்ஷன் சி 1608. ஸோ 422 ஜஹாங்கீர் அவைக்கு இங்கிலாந்து மன்னர் ஜேம்ஸ் அவர்களால் சர் தாமஸ் ரோ அனுப்பி வைக்கப்பட்ட ஆண்டு. ஜஹாங்கீர் அவைக்கு இங்கிலாந்து மன்னர் ஜேம்ஸ் அவர்களால் சர் தாமஸ் ரோ அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்ட ஆண்டு வந்து எந்த வருஷம்? ஆன்சர் 1615ஆம் ஆண்டு. 423 ஆங்கிலேயர்கள் தங்களது முதல் வணிக மையத்தை மசூலிப்பட்டினத்தில் நிறுவிய ஆண்டு. ஸோ இந்த மாதிரி வருஷங்கள் எல்லாமே இந்த 50 கொஷின்ஸ் வந்து அதிகமாக வருஷங்கள் தான் நம்ம கொடுத்துருப்போம், நோட் பண்ணிக்கோங்க. ஆங்கிலேயர்கள் தங்களது முதல் வணிக மையத்தை மசூலிப்பட்டினத்தில் நிறுவிய ஆண்டு. ஸோ ஆன்சர் 1611ஆம் ஆண்டு. 424 கோல்கொண்டா அரசின் ஒரு முக்கிய துறைமுகமாக விளங்கிய பகுதி எது? இந்த கோல்கொண்டா அரசினோட ஒரு முக்கியமான துறைமுகமாக விளங்கிய பகுதி வந்து எந்த பகுதிப்பா? Masulipatnam, option D Masulipatnam. 425 Francis டே சந்திரகிரி மன்னரான சென்னப்ப நாயக்கர் என்பவரிடமிருந்து மெட்ராஸை குத்தகைக்கு பெற்ற ஆண்டு. பிரான்சிஸ் டே அவர்கள் சந்திரகிரி மன்னரான சென்னப்ப நாயக்கர் என்பவரிடமிருந்து மெட்ராஸை வந்து குத்தகைக்கு பெற்ற ஆண்டு வந்து ஆன்சர் 1639ஆம் ஆண்டு. ஸோ இதில் முக்கியமான கேள்வி. ஸோ அடுத்து 426 ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட முதல் கோட்டை எதுப்பா? ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? ஸோ ஆன்சர் புனித ஜார்ஜ் கோட்டை. 427 சுதானுதி, காளிகட்டம், கோவிந்தபூர் ஆகிய கிராமங்களை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட நகரம் எது? சுதானுதி, காளிகட்டம், கோவிந்தபூர் ஆகிய கிராமங்களை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட நகரம் எது? So answer Calcutta, option D Calcutta. 428 Plassey போர் நடைபெற்ற ஆண்டு. ஸோ பிளாசி போர், கர்நாடக போர், மைசூர் போர் எல்லாமே இதுக்கு அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வரும். ஸோ எந்தெந்த வருஷம் எந்தெந்த போர் நடந்ததுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு என்னப்பா? ஸோ ஆன்சர் 1757ஆ. ஸோ இதுலேருந்து வர கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். 30 கொஷின்ஸை நோட் பண்ணுங்கள். 429 வந்து பாருங்கள். எந்த ஆண்டு வரை இந்திய ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியின் கீழ் இருந்தது? எந்த ஆண்டு வரை இந்திய ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியின் கீழ் இருந்தது அப்படின்னா ஸோ ஆன்சர் 1858.
சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்திய ஆங்கிலேய அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்த ஆண்டு வந்து 1858 நம்ம பார்த்தோம். டென்மார்க் அரசால் டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு 17/3/1616. சரிங்களா? ஸோ டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்திற்கான பட்டயத்தை வெளியிட்ட டென்மார்க் அரசர் யார் அப்படின்னா நான்காம் கிறிஸ்டியன். சரிங்களா? கிறிஸ்டியன், நான்காம் கிறிஸ்டியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்திற்காக பட்டயத்தை வந்து வெளியிட்டார். சரிங்களா? ஸோ அந்த இது வந்து டேனியர்களின் தமிழ்நாட்டில் தரங்கம்பாடியில் குடியேற்றத்தை அமைத்த ஆண்டு 1620. டேனியர்கள் தமிழ்நாட்டில் தரங்கம்பாடியில் வந்து குடியேற்றத்தை அமைத்த ஆண்டு வந்து 1620ஆம் ஆண்டு. டேனியர்கள் வங்காளத்தில் செராம்பூரில் குடியேற்றத்தை அமைத்த ஆண்டு வந்து 1676. ஸோ எந்தெந்த நகரில் வந்து குடியேற்றத்தை அமைத்தாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ யார் அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். சரிங்களா? டேனியர்கள் தமிழ்நாட்டில் வந்து தரங்கம்பாடியில் குடியேற்றத்தை வந்து 1620இல் வந்து அமைத்தாங்க. அதே டேனியர்களை வந்து வங்காளத்தில் செரம்பூரில் வந்து பார்த்திங்கன்னா 1676இல் வந்து குடியேற்றத்தை அமைத்தாங்க. ஸோ அடுத்தது இந்தியாவில் டேனியர்களின் தலைமையிடம் வந்து செராம்பூர்ப்பா. இந்தியாவில் வந்து டேனியர்களின் தலைமையிடம் எது? செராம்பூர் தான். நோட் பண்ணுங்க. 430 பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் மன்னர் 14ஆம் லூயின் அமைச்சரான கால்பர்ட் என்பவரால் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஸோ பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் வந்து மன்னர் 14ஆம் லூயின் அமைச்சரான கால்பர்ட் என்பவரால் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஸோ 1664ஆம் ஆண்டு. ஸோ அடுத்து 431 பொறுத்துக. ஸோ இது வந்து பொறுத்துங்க பார்க்கலாம். டச்சுக்காரர்கள் 1602, ஆங்கிலேயர்கள் 1600, டேனியர்கள் 1616, பிரெஞ்சுக்காரர்கள் 1664. ஸோ எல்லாம் ஒரே மாதிரி இருக்க வருஷங்கள் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்கப்பா. டச்சுக்காரர் 1602, ஆங்கிலேயர் 1600, டேனியர்கள் 1616, பிரெஞ்சுக்காரர்கள் 1664. ஸோ ஆன்சர் 2 3 4 1, ஆப்ஷன் ஏ 2 3 4 1 தான் சரி. ஸோ அடுத்தது 432வது கேள்வி. ஐரோப்பாவிலிருந்து இந்தியா வருவதற்கான புதிய கடல்வழி பயணத்தை வந்து கண்டுபிடித்தவர் யார்? ஐரோப்பாவிலேருந்து இந்தியா வர்றதுக்கு ஒரு இடையில வந்து ஒரு புதிய கடல்வழி பயணத்தை வந்து கண்டுபிடித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள். காப்ரல்பா, ஆப்ஷன் சி காப்ரல். இதில் முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்கள். ஸோ கண்டுபிடிச்சது வந்து காப்ரல் அவர்கள்னு சொல்லிட்டோம். ஸோ எந்த வருஷம்? 1498. ஸோ இருட்டறை துயர சம்பவம், இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு வந்து 1756பா, 20/6/1756. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கொஷின்ஸ் அதிகமாக கேட்பாங்க. இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு 20/6/1756. நோட் பண்ணுங்க. ஸோ 433 வங்காளத்தில் 24 பர்கானா என்னும் பகுதியை பெற்றவர்கள் யார்? வங்காளத்தில் 24 பர்கானா என்னும் பகுதியை பெற்றவர்கள். ஸோ ஆன்சர் ஆங்கிலேயர்கள், ஆப்ஷன் சி ஆங்கிலேயர்கள்.
434 பிளாசி போருக்கு பின் வங்காளத்தின் அரியணை ஏறியவர் யார்? பிளாசி போருக்கு பின் வங்காளத்தின் அரியணை ஏறியவர் வந்து யார்? ஆன்சர் மீர் ஜபார். மீர் ஜபார். ஸோ முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணுங்க. ஸோ வங்காளத்தின் நவாப்பாக மீர் ஜபார் அவர்கள் இருந்த ஆண்டு வந்து எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம்னு கேட்டாங்கன்னா 1757லேருந்து 60 வரைக்கும் இருந்தார். ஸோ மீர் ஜபாருக்கு பின் வங்காள நவாப்பாக பதவியேற்றவர் வந்து மீர் காசிம் அவர்கள். மீர் ஜபாருக்கு அப்புறம் வந்தவர் வந்து மீர் காசிம் அவர்கள். பாட்னாவின், அதாவது பீகாரில் வந்து கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள நகரம் தான் இது பக்சர் நகரம். ஸோ இந்த மாதிரி முக்கிய குறிப்புகள்னு சொல்லி கொடுக்குற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த கொஷின்ஸில் கேட்கலாம். ஸோ சேம் ரிலேட்டட் பாயிண்ட்ஸை நம்ம அதில் கொடுத்துட்ருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. 435 எவ் உடன்படிக்கையின்படி பக்சர் போர் முடிவுற்றது? எந்த உடன்படிக்கையின்படி பக்சர் போர் முடிவுற்றது? ஆன்சர் அலகாபாத் உடன்படிக்கை. ஆப்ஷன் பி அலகாபாத் உடன்படிக்கை. ஸோ இந்த அலகாபாத் உடன்படிக்கை வந்து கையெழுத்தான நாள் எப்போ? ஸோ உடன்படிக்கைப்படி போர் வந்து முடிவுற்றது. ஸோ அது கையெழுத்தான நாள் எப்போன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் 20/2/1761. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக போர், மைசூர் போர்ப்பா நோட் பண்ணுங்கள். ஸோ கர்நாடக போர்கள் நடைபெற்ற ஆண்டுகள். ஸோ முதல்லேருந்து மூன்றாம் வரைக்கும் கர்நாடக போர் வந்து நடைபெற்றது. ஸோ அதோட ஆண்டுகள் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் நடந்ததுப்பா? 1746லேருந்து 63 வரைக்கும் நடந்தது. 1946லேருந்து 1963 வரைக்கும் இந்த கர்நாடக போர்கள் வந்து நடைபெற்றது. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பாருங்கள், முதல் கர்நாடக போர். முதல் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1746லேருந்து 48 வரைக்கும் நடைபெற்றது. இந்த போர் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஆஸ்திரிய வாரிசுரிமை போர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்தது, முதல் கர்நாடக போர். சரிங்களா? ஸோ முதல் கர்நாடக போரின் போது பிரெஞ்சு படையின் தலைமை தளபதி யார் இருந்தாங்கன்னா பாரடைஸ் அவர்கள் இருந்தாங்க. அதே முதல் கர்நாடக போகும்போது நவாப் படையின் தலைமை தளபதி யாருன்னா மாபுஸ்கான் அவர்கள். சரிங்களா? மாபுஸ்கான் அவர்கள். ஸோ தலைமை தளபதி பிரெஞ்சு படையில் வந்து பார்த்தீங்கன்னா பாரடைஸ் அவர்கள். சரிங்களா? முதல் கர்நாடக முடிவுக்கு வர காரணமாக இருந்த உடன்படிக்கை என்ன உடன்படிக்கைனா ஐலாசஃபேல் உடன்படிக்கை. ஸோ நோட் பண்ணுங்கள், ஒவ்வொரு போரும் வந்து முடிவிடும் போது எந்த உடன்படிக்கையின்படி முடிவுற்றாங்கன்னு கேட்கலாம். ஐலாசஃபேல் உடன்படிக்கை முதல் கர்நாடக போருக்கு. அடுத்து 438 அடையார் போர் நடைபெற்ற ஆண்டு. அடையார் போர் நடைபெற்ற ஆண்டு 1746. 439 சாந்தோம் என்ற இடத்தில் கர்நாடக நவாப் அன்வாருதீனுக்கும் டேஷ் படைக்கும் இடையே போர் நடைபெற்றது. சாந்தோம் என்ற இடத்துல வந்து கர்நாடக நவாப் அன்வாருதீனுக்கும் யாருக்கும் இடையே போர் நடைபெற்றது? ஆன்சர் பிரெஞ்சு. பிரெஞ்சு படைக்கும் போர் இடையே நடைபெற்றது. சரிங்களா? 440 ஐலாசஃபேல் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு. ஐலாசஃபேல் உடன்படிக்கை வந்து நடைபெற்ற ஆண்டு 1748. ஸோ அந்த போர் முடிவரும் போது முதல் கர்நாடக போர். ஸோ அடுத்து 441 இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டுப்பா. ஸோ முதல்ல வந்து 46 டு 48 இருந்தது. ஸோ ரெண்டாவது வந்து 49 டு 54 பா. ஸோ அடுத்தடுத்த வருஷத்துல தானே ஸ்டார்ட் ஆகுது, நோட் பண்ணுங்கள். ஸோ என்னடா எல்லாமே நோட் பண்ண சொல்லி சொல்கிறோமேன்னு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்து 60 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ டோட்டலாக வந்து சோசியல் சயின்ஸ் மேஜராக இருந்தீங்கன்னா பேப்பர் 2ல் 60 கேள்விகள் கேட்பாங்க. இந்த 60 கேள்விகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஹிஸ்ட்ரி அண்ட் பாலிட்டி, அந்த குடிமையிலேருந்து அதிகமாக உங்களுக்கு சட்டப்பிரிவுகள் அதுலேருந்து கேட்கல. இதில் வந்து போர்கள் கேட்பாங்க. அதுக்கு பேலன்ஸ் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ஜியாகிரஃபி எல்லாமே. அதனால் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்க. இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1749 டு 54 பா. முக்கியமான பாயிண்ட்ஸு, இரண்டாம் கர்நாடக போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுற்றது? முதல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த உடன்படிக்கை முடிவுற்றது, ரெண்டாவது வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கை. இந்த பாண்டிச்சேரி உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு வந்து 1755 வந்து நடைபெற்றது, ஏற்பட்ட ஆண்டு. இரண்டாம் கர்நாடக போர் வந்து போருக்கு பின் கர்நாடக நவாப்பாக நியமிக்கப்பட்ட வந்து முகமது அலி அவர்கள். இந்த போருக்கு பின்னாடி வந்து கர்நாடக நவாப்பாக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா முகமது அலி அவர்கள், இரண்டாம் போருக்கு பின்னாடி. ஸோ 442 கர்நாடகா மற்றும் ஹைதராபாத்தில் ஏற்பட்ட வாரிசுரிமை போரின் விளைவு எது? கர்நாடகா மற்றும் ஹைதராபாத்தில் ஏற்பட்ட வாரிசுரிமை போரோட விளைவு தான் என்ன? கர்நாடக போர்ப்பா, இரண்டாம் கர்நாடக போர். சரிங்களா? ஸோ 443 ஆம்பூர் போர் நடைபெற்ற ஆண்டு. ஆம்பூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1749. ஸோ அடுத்து ஆட்காட்டு போர் நடைபெற்ற ஆண்டுப்பா. ஆட்காட்டு போர் நடைபெற்ற ஆண்டு ஆன்சர் 1751ஆம் ஆண்டு. 445 டியூப்ளேவை தொடர்ந்து பிரெஞ்சு ஆளுநராக பதவியேற்றவர் யார்? டியூப்ளேவை தொடர்ந்து பிரெஞ்சு ஆளுநராக பதவியேற்றவர் ஆன்சர் கோத்தேயோ. சரிங்களா? ஸோ அடுத்து 446 பாண்டிச்சேரி உடன்படிக்கை யாருக்கு இடையில் நடைபெற்றது? பாண்டிச்சேரி உடன்படிக்கை வந்து யார் யாருக்கு இடையில் நடைபெற்றதுன்னா கோத்தேயு மற்றும் ஆங்கிலேயருக்கு இடையில் வந்து நடைபெற்றது. ஆப்ஷன் டி தான் வந்து சரி. ஸோ இதுவும் வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 447 மூன்றாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு. மூன்றாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1756லேருந்து 63 வரைக்கும் நடந்தது மூன்றாம் கர்நாடக போர். சரிங்களா? இதோட முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்கள். ஐரோப்பாவில் வெடித்த ஏழாண்டு போரின் விளைவாக இந்தியாவில் ஏற்பட்ட போர் தான் வந்து இது மூன்றாம் கர்நாடக போர். சரிங்களா? ஐரோப்பாவில் வெடித்த ஏழாண்டு போரின் விளைவாக தான் வந்து இந்தியாவில் ஏற்பட்ட போர் வந்து மூன்றாம் கர்நாடக போர்ப்பா. இந்த மூன்றாம் கர்நாடக போரில் பிரெஞ்சு படைகளை வழிநடத்த நியமிக்கப்பட்டவர் வந்து என்ன கவுண்ட்லி லாலி. சரிங்களா? இந்த மூன்றாம் கர்நாடக போரில் வந்து பிரெஞ்சு படைகளை வந்து வழிநடத்துறதுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு தலைமை இருப்பார்ல, ஸோ அவர் யாருன்னா கவுண்ட்லி லாலி அவர்கள். ஸோ மூன்றாம் கர்நாடக போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுற்றது அப்படின்னா பாரிஸ் உடன்படிக்கை, பாண்டிச்சேரி உடன்படிக்கை, பாரிஸ் உடன்படிக்கை, ஸோ அந்த அலகாபாத் உடன்படிக்கை, இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த போருக்கு எந்தெந்த உடன்படிக்கைகளும் நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். சரிங்களா? மூன்றாம் கர்நாடக போருக்கு வந்து பாரிஸ் உடன்படிக்கை. 448 வந்தவாசி போர் நடைபெற்ற ஆண்டு. வந்தவாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1760ஆம் ஆண்டு.
ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இப்போ ஸ்டடி மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் நம்ம கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு வெறும் 499க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் ஸ்டடி மெட்டீரியலுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். பேப்பர் 1னா எல்லா சப்ஜெக்ட் 5 சப்ஜெக்ட்டும் சேர்த்து வாங்கிக்கலாம். பேப்பர் 2னா உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் மேஜரோ, தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸு, சைக்காலஜியோ இல்லை சோசியல் சயின்ஸு, சைக்காலஜியோ கூட ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் சேர்த்தியே வந்து நம்ம 499க்கு பிடிஎஃப் நம்ம நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். வேணும்னா மேலேயே நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுட்டு வாங்கிக்கலாம். இது எல்லாமே லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே line by line questions, box questions எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குறோம்ல, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நோட்ஸ் எப்படி இருக்குன்னா டேரெக்டாக இப்போ பாரிஸ் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு அப்படின்னு கொடுத்து அது பக்கத்துலேயே வந்து ஆன்சர் வந்து 1763. ஸோ அப்படியே வந்து டேரெக்டாக ஆன்சர்ஸ் கொடுத்துருவோம். ஸோ இதுதான் வந்து ஒன் லைனர் நிறைய பேர் வந்து ஒன் லைனர் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸே இருக்காது, டேரெக்டாக கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஃபைனல் ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் வந்து நீங்கள் கொஷினை படிக்கிறீங்க, ஆன்சர்ஸ் பார்க்குறீங்க. ஸோ அந்த மாதிரி ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மெட்டீரியல் வேணும் அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டெக்ஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? பாரிஸ் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு வந்து 1763ப்பா. So last one, Hyder Ali Mysore சமஸ்தானத்தில் உண்மையான ஆட்சியாளரான ஆண்டு. ஹைதர் அலி அவர்கள் மைசூர் சமஸ்தானத்தில் உண்மையான ஆட்சியாளரான ஆண்டு வந்து எந்த வருஷம்? 1761. 1761. ஸோ இதுக்கு அடுத்து வர அந்த 50 அடுத்த இருக்கிற 50 கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மைசூர் போர்லேருந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ அந்த எதன் உடன்படிக்கை என்னென்ன, அதுக்கப்புறம் வந்து அந்த என்னென்ன போர்கள் வந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்தடுத்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு போர்கள் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். என்னப்பா எல்லாமே ஆண்டுகளாக இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகிக்கவே வேண்டாம். ஸோ அடுத்தடுத்த போர் வந்து எந்தெந்த வருஷம் டு எந்த வருஷம் நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் அதை ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ எனக்கான 50 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வந்து தமிழ் ரிவிஷன் டெஸ்ட்டும் போகுது, சோசியல் சயின்ஸும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ ரெண்டையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.